நம்ம கடைக்கு புறா வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சின்ன பசங்க வந்திருந்தாங்க. புறாக்கள் என்னென்ன இருக்குது காட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரிப்பா போய் பாருங்கள் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தோம். போயிட்டு பார்த்த உடனேயே ஃபேண்டில் ஒரு சிக்கு பேர் இருந்துச்சு, பிளாக் அண்ட் ஒயிட்டு, அதை எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மற்ற புறாக்களையுமே வந்துட்டு பிடிச்சி பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. பாருங்கப்பா அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணதில் அவனுங்க பார்த்துட்டு கன்னியாஸ்திரி ஒரு சிங்கிள் பீஸ் இருந்துச்சு, இது என்ன ரேட்டு அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தானோ. அந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நானூறுரூவா வரும்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மற்ற புறாவை எல்லாத்தையுமே வந்து பிடிச்சு பார்க்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தானோ. பக்கத்தில் ஒரு ஹங்கேரியன் பீஸ் இருந்துச்சு, அதையுமே பிடிச்சி பார்த்தான். பிடிச்சி பார்த்துட்டு இதோட ரேட் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான். ஆயிரத்தி ஐநூறுரூவாப்பான்னு சொன்னேன். ஆயிரத்தி ஐநூறுரூவாயா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிச்ச புறாவை ஃபேன்டெயிலை வந்துட்டு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அது இல்லாமல் இந்த வீடியோவில் நான் ஒன்று ஷேர் பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கும் ஏதாச்சும் புறாக்கள், குருவிகள், மற்றபடி ஃபிஷ் ஏதாச்சும் வாங்கணும்னு வச்சிங்கன்னா நம்மளுடைய காரைக்கால் மணி பெட் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ நம்ம சேனலில் போடுறோம். அது இல்லாமல் நம்ம பெட் ஷாப்பில் என்னென்ன இருக்குன்றதை விசிட் பண்ணி பாருங்கள்.